அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ, சாப்பிட்டேன்.
இப்போ ஒரு சமுதாயத்துல, அதுவும் ஒரு பெண்ணுக்கு எய்ட்ஸ் வந்தா எப்படி உங்களை வழி நடத்துவாங்க?
கர்மா.
சீ, உனக்கு எய்ட்ஸ் வந்துருச்சா, நீ என்கிட்ட பழகாத, ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா நம்ம ஒதுக்கி வைக்க கூடாது. ஒரு பெண்ணுக்கு எய்ட்ஸுங்கிறது வந்து தப்பான முறையில் எந்த காரணமும் கிடையாது. நம்ம காயத்துல, அதுவும் ஒரு சின்ன காயத்துல ஒரு ரத்தம் நமக்கு எய்ட்ஸ் நோய் வந்து வந்துடும். எய்ட்ஸ் நோய்ங்கிறது நம்ம உடல்ல இருக்கிற ஒரு கொடியமான ஒரு நோயாகும். அது இந்த சமுதாயத்துல பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு, அவ எப்படிலாம் கஷ்டப்பட்டா, எப்படிலாம் காயப்பட்டாங்க விரிவாக நம்ம பார்க்கலாம்.
எய்ட்ஸ் அப்படிங்கிற நோய் வந்து எது மூலமா பரவுதுன்னா ஹெச்ஐவி அப்படிங்கிற வைரஸ் மூலமா பரவுது. சரியா? இந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள வர்றதுனால இந்த வைரஸ் மூலமா யாரும் இறந்து போக மாட்டாங்க. அது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை முடக்கிரும். அப்ப நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே குறையிறதுனால மித்த நோய்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ள வரும். அதனாலதான் வந்து இறக்குறாங்க. ஹெச்ஐவி வந்தவங்கள ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஆண்டோட மைய கருத்து என்ன அப்படின்னா இடையூறுகளை சமாளித்தல், எய்ட்ஸ் பதிலை மாற்றுதல். இடையூறுகளை சமாளித்தல், எய்ட்ஸ் பதிலை மாற்றுதல். அதாவது இடையூறுகளை சமாளித்தல் அப்படின்னா ஹெச்ஐவி வந்துருச்சு, அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது கிடையாது. ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி இந்த மாதிரி மருத்துவ உதவிலாம் வந்து இருக்கு. அது மூலமா நம்ம வந்து உயிர் வாழலாம். அப்புறம் எய்ட்ஸ் பதிலை மாற்றுதல் அப்படின்னா அவங்க ஹெச்ஐவி வந்துருச்சு, அவங்க கூட நட்பா இருந்தாலோ அவங்கள தொடுறது மூலமாவோ பரவும் அப்படிங்கிறது கிடையாது. எய்ட்ஸ் எது எது மூலமா வந்து பரவுது அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட நபரோட ரத்தமோ அவங்களுக்கு பயன்படுத்தின ஊசியோ நம்ம உடம்புல வந்து பரவுறதுனால, அப்புறம் பாதிக்கப்பட்ட தாய் வந்து அவங்க குழந்தைக்கு பால் ஊட்டுறதுனால, இது மூலமா தான் அந்த ஹெச்ஐவி வைரஸ் வந்து பரவுது. அவங்க அந்த ஹெச்ஐவி வந்தவங்கள முடக்கி வைக்காம அவங்கள ஊக்குவிச்சு உயிர் வாழ் மறுவாழ்வு வாழ்றதுக்கு வந்து நம்ம ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விழிப்புணர்வை வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.